நாடளாவிய ரீதியிலான சனத்தொகை மற்றும் வீடுகள் கணக்கெடுப்பின் மூன்றாவது கட்டம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ளது. இதன்போது வீட்டிலுள்ளோரின் எண்ணிக்கை, சொத்துக்களை அனுபவிக்கும் காலம், குடிநீர், மின்சாரம், சமையல் எரிபொருள், மலசல கூட வசதிகள், இணையம் போன்ற இணையம் போன்ற தொடர்பு சாதன வசதிகள், கழிவுகளை அகற்றும் முறை முதலான தகவல்களும் திரட்டப்படும் என தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கையின் முதல் இரு கட்டங்களிலும் கிராம அலுவலர் பிரிவு மட்டங்களில் உள்ள கட்டிடங்களின் விவரங்கள் திரட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது கட்ட நடவடிக்கை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மார்ச் மாதம் இருபது, இருபத்தி ஓராம் திகதிகளில் மீளாய்வுகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. இவை தவிர நிரந்தர வீடுகள் இல்லாத திறந்த வெளிகளில் வசிப்போர் தொடர்பான கணக்கெடுப்பு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.